Hi friends, welcome to Thagaval maiyam channel. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, பத்திரப்பதிவு செய்யறதுக்கு ஒரிஜினல் சொத்து பத்திரம் தேவையா, அதாவது அசல் பத்திரம் தேவையா, வில்லங்க சான்றிதழ் தேவைப்படுமா அப்படின்றத பத்தின பதிவுத்துறையில இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய சுற்றறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பதிவு சட்டத்திலையும் திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தின முழுமையான விவரங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் பதிவுத்துறையால வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு. இந்த அறிவிப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொருள்ல பாருங்க, புதிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் கீழாக பதிவு விதிகள் விதி வந்து ஐம்பத்தி ஐந்து ஏல உட்புகுத்தி திருத்தம் வெளியிடப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்ட அந்த ஆவணங்களோட முன்பதிவு அசல் ஆவணமும் வில்லங்க சான்றிதழும் தாக்கல் செய்யப்படாத நிகழ்வில் பதிவினை மறுப்பதற்கு பதிவு அலுவலர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்வையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விதிகள் திருத்தப்பட்டது தொடர்பா தமிழ்நாடு அரசிதழ்லையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி அரசாணை எண் நூத்தி இருபத்தி ஒன்பது வணிக வரி மற்றும் பதிவுத்துறை நாள் ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் ஒரு அரசாணையாவும் வெளியிட்டிருக்கதா பார்வையில வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சார் பதிவாளருக்கு அதிகாரம் கொடுத்திருக்காங்க அப்படின்றதான் இதுல சொல்லியிருக்காங்க. என்ன அதிகாரம் அப்படின்னா, ஒருவர் பதிவுக்காக பத்திரப்பதிவுக்காக ஆவணங்களை தாக்கல் செய்யறாரு, ஆனா அந்த நபர் வந்து முன்பதிவு அசல் ஆவணமும் ஈசி வந்து கொடுக்கல அப்படின்னா அந்த பத்திரப்பதிவை மறுப்பதற்கான அதிகாரம் வந்து சார் பதிவாளருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றதான் இந்த சுற்றறிக்கை மூலமா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொருள் தொடர்பான பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் கீழாக பதிவு விதிகள்ல விதி ஐம்பத்தி ஐந்து ஏ உட்புகுத்தி திருத்தங்கள் பிறப்பித்து பார்வையில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசிதழ் மூலம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கு. தொடர்புடைய விதி திருத்தங்கள் மேற்குறிப்பிடும் அரசிதழ் வெளியீடு தேதியான அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. தொடர்புடைய அரசிதழ் வெளியீடு தகவல்களுக்காக தக்க பின்பற்றுதலுக்காகவும் இத்துடன் இணைத்து அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்றத இந்த சுற்றறிக்கை மூலமா கொடுத்திருக்காங்க. இதுதான் தமிழக அரசு நாளிதழ்ல வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி. பதிவு சட்டம் ஐம்பத்தி ஐந்து ஏ உட்புகுத்தி திருத்தம் செய்த காப்பி. இதுல என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேரால என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து பத்திர பதிவுக்காக ஆவணங்களை தாக்கல் செய்யறாரு அப்படின்னா சார் பதிவாளர் எப்போலாம் வந்து அந்த பதிவை செய்யக்கூடாது, அந்த பத்திரப்பதிவை செய்யக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த பத்திரப்பதிவுக்கு தாக்கல் செஞ்சிருக்கக்கூடிய அந்த நபர் அசல் முன்பதிவு ஆவணம் தாக்கல் செய்யல அப்படின்னா பத்திரப்பதிவு செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாம வில்லங்க சான்றிதழ் ஈசி வந்து பத்து நாட்களுக்குள்ளானதா இருக்கணும். அதாவது என்னைக்கு பத்திரப்பதிவு தாக்கல் செய்யறாரோ அதுல இருந்து பத்து நாட்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஈசியையும் வந்து அவரோட அப்ளிகேஷன் கூட சப்மிட் பண்ணணும். சப்போஸ் அவர் வந்து இந்த மாதிரி சப்மிட் பண்ணல அப்படின்னா பதிவு வந்து செய்யக்கூடாது அப்படின்றதான் இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட பத்திரப்பதிவுக்கு நீங்க கண்டிப்பா உங்களோட அசல் முன்பதிவு ஆவணத்தையும் பத்திரப்பதிவுல இருந்து பத்து நாளைக்குள்ளார எடுக்கப்பட்ட அந்த ஈசியையும் நீங்க கண்டிப்பா வந்து சமர்ப்பிக்கணும். அப்படி டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கல அப்படின்ற பட்சத்துல சார்பதிவாளர் வந்து அந்த பத்திரப்பதிவை செய்யக்கூடாது அப்படின்றதான் இந்த திருத்தத்துல ஃபர்ஸ்ட் பேரால வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததா செகண்ட் பேரால என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பத்திரப்பதிவுக்காக தாக்கல் செய்த சொத்துக்கான வில்லங்க சான்றிதழை சார்பதிவாளர் பார்க்கும்போது அதுல வந்து அடமான கடன் என்ட்ரி ஆயிருக்கு, இல்ல அப்படின்னா குத்தகை வந்து என்ட்ரி ஆயிருக்கு, வேற ஒருத்தருக்கு வந்து சேல்ஸ் அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க, இது எல்லாமே நிலுவையில இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த கால வரையறை முடியிற வரைக்கும் பத்திரப்பதிவு செய்யக்கூடாது. அதாவது அந்த சொத்து வந்து அடமானத்துல இருக்கு, அடமானம் வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த அடமான காலம் முடியிற வரைக்குமே அந்த பத்திரப்பதிவை செய்யக்கூடாது அப்படின்றதுதான் இந்த செகண்ட் பேராகிராஃப்ல வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததா தேர்ட் பேராகிராஃப்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ பூர்வீக சொத்து பத்திரங்களுக்கு வந்து ஒரிஜினல் சொத்து பத்திரம் சில டைம்ல இருக்காது, காணாம போயிருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல சார்பதிவாளர் எப்படி அந்த சொத்துக்கான பத்திரப்பதிவை மேற்கொள்ளணும் அப்படின்றத தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ரெவன்யூ டாக்குமெண்ட், பட்டா இல்லை அப்படின்னா வரி செலுத்துறதுக்கான ரசீது, இதை வந்து சரிபார்த்துட்டு யார் பதிவுக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கான உரிமை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா தான் பத்திரப்பதிவு வந்து செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பூர்வீக சொத்துக்கான ஒரு விஷயமா வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு பூர்வீக சொத்து அப்படின்னா அதுக்கு ஒரிஜினல் பத்திரம் இல்லை அப்படின்னும் போது இந்த வழிமுறையை கடைபிடிச்சுதான் வந்து பத்திரப்பதிவு செய்யணும் அப்படின்றதையும் இதுல வந்து சொல்லியிருக்காங்க. இதுல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோட டாக்குமெண்ட் அப்படின்றது பட்டா மற்றும் வரி ரிசிப்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த முறையா தாக்கல் செஞ்சிருக்கக்கூடிய நபருக்கு அதுல உரிமை இருக்கா இல்லையா அப்படின்றத பார்த்துட்டு பத்திரப்பதிவு வந்து செய்யலாம், இல்லாத பட்சத்துல செய்யக்கூடாது அப்படின்றதான் வந்து இதுல சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததா இருக்க பேரால என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரிஜினல் பத்திரம் வந்து காணாம போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து சொத்து பதிவுக்கு தாக்கல் செய்யறாங்க அப்படின்னா அவங்க வந்து நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வாங்கி கொடுக்கணும். அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. Provide also that if the previous original deed is lost, the registering officer shall register such document only on production of non-traceable certificate.
issued by the police department along with the advertisement published in the local newspaper as to the notice of loss of the previous original deed. அதாவது நீங்க நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட் போலீஸ் ஸ்டேஷன்ல வாங்கி கொடுத்தா மட்டும் பத்தாது, அது கூட உங்களோட பத்திரம், சொத்து பத்திரம் ஒரிஜினல் வந்து காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேப்பர்ல வந்து ஆட் கொடுத்து அந்த பேப்பர் ஆட் காப்பியையும் நீங்க வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்றத தான் வந்து இதுல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து இந்த தொலைஞ்சிருச்சு அப்படின்ற கேட்டகரியில ஒருத்தவங்க பத்திரப்பதிவு பண்றாங்க அப்படின்னும் போது இந்த ரெண்டு டாக்குமெண்ட்ஸையும் வந்து சப்மிட் பண்ணா மட்டும்தான் வந்து பத்திரப்பதிவு செய்யணுன்றதை தான் அடுத்த பேராகிராஃப்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு ஒரு சொத்தை வந்து பதிவு செய்யறதுக்கு தாக்கல் செய்யறாங்க அப்படின்னா அந்த நேரத்துல ஒரிஜினல் சொத்துக்கான பத்திரம் வந்து கேட்கக்கூடாது. அந்த சமயத்துல பத்திர தலை பத்திரத்துறை தலைவர் வந்து அது சம்பந்தமா முடிவெடுப்பாரு அப்படின்றதான் அடுத்த ஒரு பேராகிராஃப்ல வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்ததா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து அவரோட சொத்தை வேறொருத்தருக்கு பதிவு செய்யறதுக்காக தாக்கல் செஞ்சிருக்காரு அப்படின்னும் போது அவர் பேர்ல இருக்கக்கூடிய அசல் முன்பதிவு ஆவணத்தையும் தாக்கல் செஞ்சுட்டாரு. அதை வந்து சார் பதிவாளர் வெரிஃபை பண்ணி சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாரு அப்படின்னா அவரோட அசல் பதிவு முன்பதிவு ஆவணத்தோட முன்பக்கத்துல வெரிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு எழுதி சார்பதிவாளர் வந்து சைன் பண்ணியிருக்கணும். என்னைக்கு பத்திர பதிவு வந்து செய்யறாங்களோ அந்த டேட்டையும் அதுல வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த டாக்குமெண்ட்டை ரெஃபரன்ஸ்க்காக ஸ்கேன் பண்ணியும் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எதுக்காக இந்த வெரிஃபைடு அப்படின்னு சொல்லி எழுத சொல்றாங்க அப்படின்னா, சொத்தோட பதிவுக்கான அசல் முன்பதிவு சான்றிதழ் வந்து சரிபார்க்கப்பட்டு எல்லா விஷயமும் கரெக்டா இருக்கு அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான் இந்த வெரிஃபை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து மென்ஷன் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்கேஸ் வந்து ஒரு சொத்து ஆவணம் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து நான் traceable certificate police station வாங்கின நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அந்த ஆவணங்களை வந்து ரெஃபரன்ஸ்க்காக ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். பூர்வீக சொத்துக்களை வந்து மூலப்பத்திரம் இல்லாத பட்சத்துல அவங்க பதிவு செய்யறாங்க, வருவாய்த்துறையோட ஆவணங்களான பட்டா மற்றும் வரி ரசீதை கொண்டு பதிவு செய்யறதுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அந்த டாக்குமெண்ட்ஸையும் வந்து ஸ்கேன் பண்ணி ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக வைக்கணும் அப்படின்றத தான் அடுத்த விஷயமா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த விஷயங்கள் தான் இந்த திருத்த சட்டத்துல வந்து சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களா இருக்கு. நீங்க வந்து பத்திரப்பதிவு பண்ண போறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு மேலதிகமா ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது கண்டிப்பா ஒரு லீகல் ஒப்பீனியன் எடுத்ததுக்கு அப்புறமா நீங்க ஃபர்தரா வந்து அது ரிலேட்டடா மூவ் பண்றது ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஐம்பத்தி ஐந்து ஏ அப்படின்ற இந்த உட்புகுத்தி பிரிவுக்கு கீழே இந்தந்த மாற்றங்கள் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது மூலமா என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கண்டிப்பா ஒரு சொத்து பதிவு பண்ணும்போது அதுக்கான அசல் முன்பதிவு பத்திரமும் பத்து நாளுக்குள்ளார எடுத்திருக்கக்கூடிய ஈஸியும் நம்ம வந்து சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல நம்ம பூர்வீக சொத்து அப்படின்னா அதுக்கான பத்திரம் இல்லாத பட்சத்துல நம்ம ரெவன்யூ டாக்குமெண்ட்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா வந்து அந்த உரிமை வந்து கரெக்டா இருக்கா என்ன அப்படின்றது அவங்க வந்து வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறமா தான் பத்திரப்பதிவு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இதுல கொடுத்திருக்காங்க. இது மூலமா சார்பதிவாளருக்கு அந்த பத்திரப்பதிவு செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற முடிவெடுக்கிறதுக்கான ஒரு அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு பயனுள்ள தகவல் சந்திக்கலாம். Thank you.